நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன கூறியிருக்காங்கன்னா, இந்த துன்யா வந்து அதாவது உலகம் வந்து ஒரு உண்மையான முஃமினுக்கு வந்து சிறைச்சாலைனும் நிராகரிப்பாளர்களுக்கு ஸ்வர்க்கம்னு வந்து பெருமாள் வந்து கூறியிருக்காங்க. ஏன்னா சிறைச்சாலை வாழ்க்கையில் வந்து ரெண்டு தனித்தன்மைகள் உள்ளன. அதாவது ஒன்று என்னென்னா, கைதி வந்து அங்கே சுதந்திரமாக வாழவே முடியாது. இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி அந்த அதிகாரிகளோட உத்தரவுக்கு அவன் கட்டுப்பட்டவனாகவே இருக்க வேணும். அதே போல் அவன் இஷ்டப்படிலாம் அவனால் நடக்க முடியாது. அதிகாரிகளோட இஷ்டப்படி தான் அவன் நடக்கணும். எந்த உணவு வந்து அவங்க கொடுக்குறாங்களோ அதை தான் அவன் உண்ணணும். எதை வந்து குடித்து கொள்ள கொடுக்குறாங்களோ அதை அவன் குடிக்கணும். அதே போல் அவங்க அந்த அவங்க சொல்கிற இடத்துல தான் இருக்கணும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த உடையை தான் அணிஞ்சிக்கணும். இது போல் அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதை அனைத்தையுமே அவங்க சொல்கிற வேலையெல்லாம் இந்த கைதி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை நாள் வந்து ஜெயிலில் இருக்க வேணும் அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படுகிறதோ அத்தனை நாள் வந்து அவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவன் வந்து இருந்தே தான் தீரணும். எ எந்த கைதி வந்து அதிகாரிகளோட உத்தரவுக்கு வந்து கட்டுப்பட்டு ஜெயிலோட சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கிறானோ அவன் வந்து சுலபமாக இல்லை சிறப் அல்லது ச சிறப்பான நாட்களை விடுதலை செய்வான் அப்படிங்கிறது நம்புறதுக்கு நம்மளுக்கு உண்டு. சிறைச்சாலை விதிகளுக்கு வந்து யார் வந்து மாற்றமாக நடக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனையும் சிரமமும் கஷ்டமும் அதிகமாகவே இருக்கும். என்னென்னா, சிறைச்சாலைகளில் வந்து கைதியோட மனம் வந்து மனம் விரும்பி வந்து அவன் இருப்பது கிடையாது. வேறு வழி இல்லாமையும் போக்கற்ற நிலையில தான் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அவன் வந்து அவனோட நாளை தள்ளணும். அவனது மனமும் சரி எப்போதுமே அவனுடைய சொந்த ஊரையும் வீட்டையும் தான் நினச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவன் வந்து விடுதலை வந்து ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான். குறிப்பிட்ட நாள் வந்து சில சிறப்பான தினங்களில் வந்து விடுதலை வந்து கிடைக்கும்னு அவன் வந்து நம்பிக்கையோடு இருப்பான். ஆனால் அதுவும் வந்து அவனோட ஆவலில் தான் இருப்பான். ஏன்னா கிடைக்குமான்னு வந்து கன்ஃபார்மாக வந்து தெரியாது. இதனால் வந்து தெரிகிறது என்னென்னா, இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை வந்து மோமின்களுக்கு ரெண்டு நிலைகளில் வந்து இருக்கணும். ஒன்று வந்து அவங்க வந்து தன்னோட ஜீவிய காலம் முழுவதுமே அல்லாஹ்வோட கட்டளைகளுக்கு வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கணும். ரெண்டாவது வந்து உலகத்தில் பற்றுடையவர்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து சொந்தம் வந்து நம்மளுக்கு மறு உலகத்திற்குரியது தான். நம்ம வந்து மறு உலகத்திற்கு தான் தேவையான அனைத்து சாதனங்களையும் வந்து சேகரிப்பதில் கண்ணும் கருத்துமாக ஈடுபட வேண்டும். உலக கஷ்டங்களும் சிரமங்களும் முடிவில் வந்து அழிந்து போகக்கூடியவர்களாக தான் இருக்குது. எனவே நம்ம நினைத்து அவங்கள வந்து சகித்து கொள்ளணும். எ எல்லாமே ஒரு நாள் வந்து சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இல்லை இதை விட்டுட்டு போகக்கூடியவன் தானே என எண்ணணும். அதாவது இந்த உலகம் வந்து நமக்கு நிரந்தரமானது கிடையாது. தேவைக்கு மட்டுமே இந்த உலகத்தில் வந்து நம்ம சம்பந்தம் வைத்து கொள்ள வேணும். அதாவது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் வந்து சேகரித்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக பெருமாள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உண்மையான முஸ்லீமுக்கு வந்து இந்த துன்யா வந்து கஷ்டம் நிறைந்ததாகவும் ஒரு சிறைச்சாலை போல தான் இருக்கும் அப்படின்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.